அப்போஸ்தலர் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பெஸ்து என்பவன் நாட்டிற்கு அதிபதியாக வந்து மூன்று நாளான பின்பு செசரியாவிலிருந்து இருந்து எருசலேமுக்கு போனான் அப்பொழுது பிரதான ஆசாரியனும் யூதரில் முதன்மையானவர்களும் அவனிடத்தில் வந்து பவுலுக்கு விரோதமாய் பிராது பண்ணி அவனை வழியிலே கொன்று போடும்படி சற்பனையான யோசனைகள் உள்ளவர்களாய் தங்கள் மேல் தயவு செய்து அவனை எருசலேமுக்கு அழைப்பிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள் அதற்கு பெஸ்து பிரதயுத்தரமாக பவுளை செசரியாவிலே காவல் பண்ணி நானும் சீக்கிரமாக அங்கே போகிறேன் அவன் மேல் சாட்டட்டும் என்றான் அவன் அவர்களிடத்திலே ஏறக்குறைய பத்து நாள் சஞ்சரித்து பின்பு செசரியாவுக்கு போய் மறுநாளிலே நியாயாசனத்தில் உட்கார்ந்து பவுளை கொண்டு வரும்படி கட்டளையிட்டான் அவன் வந்தபோது எருசலேமிலிருந்து வந்த யூதர்கள் அவனைச் சூழ்ந்து நின்று தங்களால் ரூபிக்க கூடாத அநேக கொடிய குற்றங்களை அவன் மேல் சாட்டினார்கள் அதற்கு அவன் உத்தரவாக நான் யூதருடைய வேத பிரமாணத்துக்கு ஆகிலும் தேவாலயத்துக்கு ஆகிலும் விரோதமாக ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று சொன்னான் அப்பொழுது பெஸ்து யூதருக்கு தயவு செய்ய மனதாய் பவுலை நோக்கி நீ எருசலேமுக்குப் போய் அவ்விடத்திலே இந்த காரியங்களை குறித்து எனக்கு முன்பாக நியாயம் விசாரிக்கப்பட உனக்கு சம்மதியா என்றான் அதற்கு பவுல் நான் ராயருடைய நியாய முன்பாக நிற்கிறேன் அதற்கு முன்பாக நான் நியாயம் விசாரிக்கப்பட வேண்டியது யூதர்க்கு நான் அநியாயம் ஒன்றும் செய்யவில்லை அதை நேரும் நன்றாய் அறிந்திருக்கிறேன் நான் அநியாயம் செய்து மரணத்திற்கு பாத்திரமானது ஏதாயிரம் நடப்பித்தது உண்டானா நான் சாகாதபடிக்கு மறு கேட்க மாட்டேன் இவர்கள் என் மேல் சாட்டுகிற குற்றங்கள் முற்றிலும் அபத்தமான அவர்களுக்கு தயவு பண்ணு ஒருவரும் என்னை இவர்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறாக ராயருக்கு அவயம் விடுகிறேன் அப்பொழுது பெஸ்து தன் ஆலோசனைக்காரருடனே ஆலோசித்து நீ ராயருக்கு அவையமிட்டாயே ராயரிடத்திற்கே போக கடவாய் என்று உத்தரவு சொன்னான் சில நாள் சென்ற பின்பு அகிரிப்பா ராஜாவும் பெர்னிகேயாலும்

குற்றம் சாட்டினவர்களுக்கு முகமுகமாய் நின்று சாட்டின குற்றத்துக்கு தனக்காக எதிர் உத்தரவு சொல்ல அவனுக்கு இடம் கிடைக்கிறதற்கு முன்னே குற்றம் சாட்டினவர்கள் பட்சமாய் அவனை மரணத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறது ரோமருக்கு வழக்கமல்ல என்றேன் ஆகையால் அவர்கள் இங்கே கூடி வந்தபோது நான் எவ்வளவும் தாமதம் பண்ணாமல் மறுநாள் நியாயாசனத்தில் உட்கார்ந்து அந்த மனுஷனை கொண்டு வரும்படி கட்டளையிட்டேன் அப்போது குற்றம் சாட்டியவர்கள் வந்து நின்று நான் நினைத்திருந்த குற்றங்களில் ஒன்றையும் அவன் மேல் சுமத்தாமல் தங்களுடைய மார்க்கத்தை குறித்தும் மறித்துப் போன இயேசு என்னும் ஒருவன் உயிரோடு இருக்கிறான் என்று பவுல் சாதித்ததை குறித்தும் சில தக்க விஷயங்களை அவன் பேரில் சொன்னார்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை குறித்து எனக்கு சந்தேகம் இருந்தபடியினால் நீ எருசிலேமுக்கு போய் அங்கே இவைகளை குறித்து நியாயம் விசாரிக்கப்பட உனக்கு சம்மதியாய் என்று கேட்டேன் அதற்கு பவுல் தான் கிராயருக்கு முன்பாக நியாயம் விசாரிக்கப்படும் படிக்கு நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்று அவயமிட்டபோது நான் அவனை ராயனிடத்திற்கு அனுப்பும் அளவும் காவல் பண்ணும்படி கட்டளையிட்டேன் என்றார் அப்பொழுது அகிரிப்பா பெஸ்துவை நோக்கி அந்த மனுஷன் சொல்லுகிறதை நானும் கேட்க மனதாயிருக்கிறேன் என்றார் அதற்கு அவன் நாளைக்கு நீர் கேட்கலாம் என்றான் மறுநாளிலே அகிரிப்பாவும் வெர்ணிக்கையாளும் மிகுந்த ஆடம்பரத்துடனே வந்து சேனாதிபதிகளோடும் பட்டணத்து பிரதான மனுஷரோடும் கூட நியாயஸ்தலத்தில் பிரவேசித்தார்கள் உடனே பெஸ்துனுடைய கட்டளையின்படி பவுல் கொண்டு வரப்பட்டான் அப்பொழுது பெஸ்து அகிரிப்பராஜாவே எங்களோடே கூட இவ்விடத்தில் வந்திருக்கிறவர்களே நீங்கள் காண்கறிந்த மனுஷனை குறித்து யூத ஜனங்கள் எல்லோரும் இவ்விடத்திலும் என்னை வருந்தி கேட்டுக்கொண்டு இவன் இனி உயிரோடு இருக்கிறது தகாதென்று சொல்லி கூக்கரட்டார்கள் இவன் மரணத்திற்கு பாத்திரமானதொன்றையும் செய்யவில்லை என்று நான் அறிந்து கொண்டதினாலும் ராயனுக்கு இவனை அனுப்பும்படி தீர்மானம் பண்ணினேன் எழுதுகிறதற்கு நிச்சயப்பட்ட காரியம் ஒன்றும் எனக்கு விளங்கவில்லை காவல் பண்ணப்பட்ட ஒருவன் செய்த குற்றங்களை எடுத்து காட்டாமல் அனுப்புகிறது உஜீனமான காரியம் என்று எனக்கு தோன்றுகிறபடியினாலே இவனை விசாரித்து கேட்ட பின்பு எழுதத்தக்க விசேஷம் ஏதாகிலும் எனக்கு விளங்கும்படி இவனை உங்களுக்கு முன்பாகவும் விசேஷமாய் அன்னிப்ப ராஜாவே உமக்கு முன்பாகவும் கொண்டு வந்தேன் என்றார்